எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமை வீடியோ தான் இன்றைக்கி. இன்றைக்கி கோயில் காலையிலே போயிட்டு வந்துட்டோம். யார் யார் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் தம்பி பாப்பா தான். பா தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு. ஸோ அதனால தம்பியும் பாப்பாவும் என் கூட வந்தாங்க. என்னன்னு தெரியல, தம்பி நான் கு- குளிக்க போனோடனே எப்படியோ முழிச்சாருன்னு தெரியல, முழிச்சிட்டு வந்துட்டு என் கூடயே வந்து குளிச்சுட்டு அவரும் கிளம்பிட்டாரு, பாப்பாவும் கிளம்பிட்டா. அது மாதிரி அவங்க அப்பா வரல, அவங்க அப்பா ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் மூணு பேர் மட்டும் போயிட்டு முருகரை நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹ- தம்பி தான் இன்னைக்கு வந்து நெய் விளக்கு போட்டான். அதாவது நெய் விளக்கு ஏற்றுனான். நான் தான் எப்பவும் ஏற்றுவேன் இல்லையா, ஸ்கூல் போயிடுவாங்க, இன்னைக்கு லீவுன்றதுனால தம்பி நான் ஏற்றுறேம்மா அப்படின்னு சொன்னால், சரி ஓகேடி நீ ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தான் இன்னைக்கு ஒரு தீக்குச்சிலே அழகாக சூப்பராக ஏற்றிட்டான். அப்புறம் நம்ம போயிட்டு இருபத்தொரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம்
உலகாளும் சண்முகா முருகா முருகா முருகா.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன விஷயம் அப்படின்னா, வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் தம்பிக்கும் தோசை இது பாருங்க போட்டுட்ருக்கேன். இப்போ தான் தோசை போட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்ருக்கேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம லஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி க்ளீன் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு. திரும்ப வந்துட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு வேறு பூ போடணும்னு வேறு பூ போடலை. அந்த இடத்த சும்மா கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், பொட்டு வைக்கல இன்னும் சாமிக்கு. ஸோ பொட்டு வச்சுட்டு நம்ம பூ போட்டு அடுத்த வேல்மாறல் கரெக்டாக பன்னெண்டு மணி தினம் டைம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த கேப்பில் சமைச்சிடலாம். சமைச்சிட்டே நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு வேலையாக பார்க்க மாட்டேங்க. அந்த ஒரு வேலையாக பார்த்தேன்னா எனக்கு வந்து செட்டே ஆகாது, ரொம்ப டைம் எடுக்கும். இது தோசை சுட்டு முடிச்சுட்டு தான் நம்ம அப்படி பண்ண மாட்டோம். தோசையை வச்சுட்டு சிங்கில் ஜாமான் விளக்குவேன், இல்லை இங்கே சமைச்சிட்டே அங்கே வந்து சாமிகிட்ட பூஜையை வந்து அந்த பூஜை இதெல்லாம் சுத்தம் பண்ணுவேன். இங்கே சமைச்சிட்டே துணி இருந்தால் மடிப்பேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வேலையாக செய்வேன். இன்னும் சொல்லப்போனால் மூணு வேலையாக கூட செய்வேன். அப்படி தான் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருன்றதுக்காக அந்த மாதிரி நான் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முருகர் முருகரை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, எனக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் நான் முருகர் கும்பிட ஆரம்பித்தேன். அது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. அடுத்து என் தங்கச்சி வந்து ஒரு விஷயத்த சொன்னால் அது கண்டிப்பாக அந்த பதிவில் போட்டே ஆகணும். என்ன சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொன்னா அப்படின்னா, அவள் வந்து விரதம், கிருத்திகை விரதம் எடுக்கிறா. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து காக்கா எடுக்கிறது ரொம்ப ரேர் அப்படின்னு சொன்னான். அதாவது காக்காவே எடுக்கவே வராது ஹேமா அப்படின்ட்டு நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கா சொல்லியிருக்கான். ஆனால் அன்னைக்கு இந்த கிருத்திகைக்கு வந்து எடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி எனக்கு அப்படின்னு சொன்னா. அது மட்டும் இல்லாமல் சாமிகிட்ட வந்து, அதாவது அவ பையனை பற்றி, தம்பியை பற்றி வேண்டிகிட்டு இருக்கா. தம்பி நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லபடியாக தம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டும் போது சேவல் கூவிருக்கு. அது ரொம்ப அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. சேவல் காலையில் காலையில தான் கூவும், மத்தியானத்துக்கு நாலு மணிக்கு தான் விரதமே பண்ணியிருக்கா, லேட்டாக தான் அன்றைக்கி பண்ணியிருக்கா. அந்த டைம்லேயும் சேவல் கூவணும்னு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு போல இருக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தாங்க, நம்மளே எடு நம்ம எடுத்துக்கிறது தான் இருக்குது. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஓகே ஓகே நம்ம கூட வந்து முருகர் இருக்காரு அப்படின்னா நமக்கு இன்னுமே நமக்கு வந்து மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடும். கண்டிப்பாக அது நிஜங்க, அது உண்மையாக நிஜம் அது.
அதை சொன்னான். நானும் அதான் சொன்னேன், உண்மையாக இருக்காருடி, நீ கும்பிடு, நீ கும்பிட்டீன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் எல்லாருமே சிவன் தான் கும்பிடுவோம். நானும் சரி தான், என் தங்கச்சி என் தங்கச்சி வீட்டுக்காரர் அதை விட திருவண்ணாமலை போய் கிரிவலம், அதாவது இப்போ இல்லை, அவங்க ரெண்டு மூணு நாலு வருஷமாக போயிட்டுருக்காங்க. போயிட்டு கிரிவலம் போயிட்டு வருவாங்க. முருகரையும் கும்பிடுவாங்க. யாரும் எந்த சாமியும் தள்ளி வைக்க மாட்டாங்க. எல்லா சாமியும் நாங்கள் கும்பிடுவோம். எல்லா சாமியும் எங்களுக்கு பிடிக்கும். முன்னாடி சிவன் தான், சிவனோட பிள்ளை. என்ன சிவனோட நெற்றிக்கண்லேருந்து வந்தவர் தானே முருகர். அப்போ அவரும் அவரும் யார், அவரும் அவரும் ஒன்று தானே, அதுதான். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன ஷேர் பண்ணோம் அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு முக்கியமாக சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீட்டில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருக்குமே வீட்டில் இருக்கிறப்ப டிப்ரெஷன் அதிகமாக இருக்குங்க. எனக்கெலாம் முன்னாடிலாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். படுத்துட்டு அதையும் இதையும் யோசிச்சுட்டு அழுவேன். தன் நானே தானாகவே அழுவேன். ஸ்டெப்ஸில் உட்காந்து நிறைய டைம் அழுதுருக்கேன். டிப்ரெஷனாகவே இருக்கும் மனசு. நம்மளால் எதுவும் பண்ண முடிய வாழ்க்கையில். ஏந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், பசங்களை ரெடி பண்ணுறோம், இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு எனக்குள்ளே ஒரு இது இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஏன் நீ அப்படி நினைக்கிற, நீ இல்லைன்னா நாங்கள் மூணு பேரும் இந்த இடத்துல வந்து கரெக்டான டைமுக்கு ஆஃபீஸ் போக முடியாது, கரெக்டான டைமுக்கு ஸ்கூல் போக முடியாது. நீ இருக்கிற, நீ சமைச்சு கொடுக்குற, நீ எங்களுக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான், நீ நீ இங்கே இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லாம் கரெக்டான டைமுக்கு கரெக்டாக போயிட்டு நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்த என்னை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க. அது மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். நம்ம ஏதாவது சம்பாதிக்கணும், நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும். அப்படி நம்ம நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு முக்கியமாக சொல்கிறேன், பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் போங்க. போயிட்டு ஒன்றுமே இல்லை, உங்களால் முடியலன்னா போயிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு நெய் விளக்கு தான், அது ஒன்றும் பெருசு கிடையாது. இல்லை சாதாரணமாக ஏற்றுறா இருந்தாலும் ஏற்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு நம்ம வேல்மாறல் வந்து படிங்களேன். உண்மையாக சொல்கிறேன், முருகர் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை ஹாப்பியாக வச்சுருப்பாரு. இப்போ நமக்கு காசே இல்லை, கஷ்டமாக இருக்குது, இல்லை மன கஷ்டம் ஏதாவது ஒன்று அப்படின்னா அது வேறு வேறு வடிவில் ஏதாவது ஒரு சந்தோஷத்தை நமக்கு கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உண்மையாக எனக்கு சண்டே கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் உண்மையாகவே. எனக்கு சாமி துணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாளாகவே முருகர் கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போகணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் எந்த கோயிலுக்கும் எங்களால் போக முடியல. நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணோம், ஒரு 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 முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களால் போகவே முடியல. ஆனால் இடையில மட்டும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அது சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. போயிட்டு வந்தோம். அது மாதிரி போக முடியல. ஆனால் டைம் நமக்கு வரணும்ல, அந்த டைமும் வரணும்ல. எங்களுக்கு இந்த டைம் வந்துச்சு, போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் கோயிலுக்கு போங்க, வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிச்சுட்டு உங்கள் மனசில் ஒன்றும் பெருசாலாம் நம்ம கடவுளை எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறவங்க பண்ணலாம். ஏன்னா முருகர் வந்தவங்க வந்தவரை வந்து வெளியில் போ வெளி நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து வேல்மாறல் படித்து நம்மளை வந்து கடவுள் வந்து வீட்டுக்கு வராரு. அப்படி வரும்போது அவருக்கு நெய்வேத்தியம் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஒரு காஞ்ச திராட்சை இருந்ததுன்னா அதை வைங்க, கண்டிப்பாக அது முருகர் சாப்பிட்டு போவார். நீ இலை போட்டு படைக்கணும்லாம் கிடையாது. உங்ககிட்ட உங்கள்கிட்ட ஒரு பால் இருக்கா, அந்த பாலை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. முருகர் சூப்பராக வந்து வந்துட்டு நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போவார். நம்மளால என்ன அப்போ இருக்கிறப்ப நம்மக்கிட்ட காசு நிறைய இருக்குது அப்படின்னா அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே செஞ்சு வச்சு படைங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷப்படுவார். இதுதாங்க நிஜம், நான் நம்புகிறேன். ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவே போட்டுட்ருக்கேன், இதை அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எனக்காக ஒருத்தவங்களாவது கோயிலுக்கு போங்க. ஏன்னா இந்த வீடியோ நான் கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கேன் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க போயிட்டு நான் போனேங்க்கா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது ஒரு பொண்ணாவது ஒரு பையனாவது யாரோ ஒருத்தவங்க கேர்ள்ஸ் போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவங்களுக்கு தான் டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தான் ஏதாவது ஒன்று யோசிச்சிட்டே இருப்போம் நம்ம. அவங்களாவது பையனாவது வெளியில் போயிடுவாங்க, ஆம்பளைங்களாவது வெளியில் நாலு பேரை பார்ப்பாங்க, ஆஃபீஸ் போவாங்க, அவங்களுக்கு தெரியாது. நமக்கு தான் நிறைய யோசிச்சிட்டே நம்ம இருப்போம். ஸோ அதனால் அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேல்மாறல் படிங்க, வேல்மாறல் படிங்க, வேல்மாறல் படிங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம படைக்கும் போது நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். எல்லா புகழும் முருகருக்கே.